Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோட்டை மாரியம்மன் கோவிலுடைய மாசி திருவிழா என்பது நடைபெறாது. இந்த ஆண்டு நடைபெறவில்லை. இதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாங்களா? கருணை வடிவமான அன்னை ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் திருவருள் துணையுடன் கேட்ட வரமருளும் தாயவளுக்கு அற்புதமான கல் வேலைப்பாடுகளுடன் கூடிய அழகிய ஆலயம் அமைய அருள் நேரம் கூடியுள்ளது. அதன் அங்கமான மூலாஸ்தான அம்பிகை உட்பட அனைத்து தெய்வங்களும் பாலஸ்தாபனம் செய்யப்பட்டு திருப்பணி நிறைவு பெற்று கும்பாபிஷேகம் நடைபெறும் வரை அத்தி மரத்தால் செய்யப்பட்ட அம்பிகைக்கு வழிபாடுகள் நடைபெறவும் உள்ளது. நாளது நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் பதிமூன்றாம் நாள், அதாவது இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையும் துவாதசி திதியும் மூல நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு மேல் ஒன்பது இருபத்தி ஐந்து மணிக்குள்ளாக கும்ப லக்னத்தில் பரிவார சகித அன்னை ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் பாலஸ்தாபன மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அது சமயம் ஆன்மீக அன்பர்களும் ஊர் பெரியோர்களும் திரளாக கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெற அழைக்கின்றோம். பாலாலயத்திற்கு பின் திருப்பணிகள் முடிவுற்று கும்பாபிஷேகம் நடந்த பிறகே வழக்கம் போல கோவில் திருவிழா என்பது நடைபெறும். திருப்பணிகள் நடைபெறும் காரணத்தினால் நேர்த்திக்கடன் வேண்டிக் கொண்ட பக்தர்கள் குற்ற காணிக்கை முடிந்து வைத்து கும்பாபிஷேகத்திற்கு பின் நடைபெறும் திருவிழாவில் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துதல் நடைமுறை என ஆச்சாரியர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். கும்பாபிஷேகத்திற்கு பின்பே நேர்த்தி கடன் செலுத்த இயலும். இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி வரை மூலாஸ்தான அம்மன் தரிசனம் நடைபெறும். மீண்டும் மூலாஸ்தான அம்மனை கும்பாபிஷேகத்திற்கு பின்புதான் நாம் தரிசனம் செய்ய இயலும். பாலாலயத்திற்கு பின் கும்பாபிஷேகம் வரை திருமண மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ள அத்திமர அம்மனுக்கு தினசரி பூஜைகள் நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் வழக்கம் போல கோவிலுக்கு வந்து அம்மனை தரிசனம் செய்து அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த முக்கியமான அப்டேட்டை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்குமே தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.